இந்தியாவிலேயே ரொம்ப காஸ்ட்லியான ரோடு எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? மகாராஷ்டிராவில் மும்பையிலேருந்து பூனே வரைக்கும் இருக்கிற 6 வழி விரைவு நெடுஞ்சாலை தான் அது. இந்தியாவில் கட்டப்பட்ட ஃபஸ்ட்டு எக்ஸ்பிரஸ் வே 94.5 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 3 மணி நேரம் ஆகும் சாதாரணமாக. ஆனால் இந்த எக்ஸ்பிரஸ் வேல 1 மணி நேரத்தில் நீங்கள் கடக்க முடியும். இந்தியாவிலேயே அதிகமாக சுங்க கட்டணம் வசூலிக்கிற சாலையும் இதுதாங்க. வழக்கமாக இருக்கிறத விட ஒரு கிலோமீட்டருக்கு 1 ரூபா அதிகமாக வாங்குறாங்க. ஏன் இவ்வளவுன்னு கேட்பீங்க. சக யாத்திரைங்கிற மலையை குடஞ்சி டனல் அமைச்சு ரோடு போட 1,63,000 கோடி செலவாயிருக்கு. இந்த 6 வழியோ சாலையோட ஸ்பீட் லிமிட்டு 100 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு. முழுவதுமே காங்கிரீட் சாலையாக அமைச்சிருக்காங்க. டெய்லி 1.5 லட்சம் வாகனங்கள் இந்த ரோட்டை கடந்து போகுது. மும்பையில் வேலை பார்க்குற சிலர் பூனேலேருந்து டெய்லியும் போவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வர பிரசாதமாக இருக்கும்ல.